புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பாகம் ஒன்று. அது வேறு உலகம், பூமி பரப்பில் இன்னொரு கிரகம். மேகங்களால் நிராகரிக்கப்பட்டு இயற்கையால் சபிக்கப்பட்டு கடக்கும்போது தேவதைகள் கண்மூடிக்கொள்ளும் வறண்ட நிலம். கருவேல மரம், பொத்தக்கள்ளி, கிழுவை, கற்றாழை, சப்பாத்தி கள்ளி, இலந்தை, நெருஞ்சி, சில்லி, பிரண்டை, இண்டஞ்செடி, சூரான்கொடி முதலான வானத்துக்கு கோரிக்கை வைக்காத தாவரங்களும், நரி, ஓணான், அரணை, ஓந்தி, பூரான், பாம்பு முதலான விலங்கினங்களும், கழுகு, பருந்து, காடை, கௌதாரி, சிட்டு, உள்ளான், வல்லூறு முதலிய பறவை இனங்களும் மற்றும் மனிதர்களும் வாழும் மண்மண்டலம். கரும்பாறையிலும் சரளையிலும் சுக்கான் கல்லிலும் முள்மண்டிய நிலங்களிலும் தொலைந்து போன வாழ்வை மீட்டெடுக்கும் போராட்டம்தான் அவர்களின் பொழப்பு. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கானல் அலைகள் கதகதவென்று காய்ந்து கொண்டிருந்த அந்த முன்கோடை மாதத்தில் வெயிலை நிலாவெளிச்சமாய் கருதி உழுது கொண்டிருந்தார்கள் இரண்டு ஏர்க்காரர்கள். முன்னேர்க்காரர் பேயத்தேவர் தாத்தா, பின்னேர்க்காரன் மொக்கராசு பேரன். பேயத்தேவர் நல்ல உயரம், முண்டாசையும் சேர்த்தால் ஆறடி சொச்சம். வேர்வையைப் போலவே வயதையும் வலித்தெறிந்து விட்ட உடம்பு, மீசை போல் புருவக்கட்டு, கம்பளி கத்தரித்த மாதிரி மீசைக்கட்டு, நெற்றி மேட்டிலிருந்து பள்ளம் பறித்து ஆழத்தில் மின்னும் பிரகாசமான கண்கள், நிலம் கிழிக்கும் கலப்பை இருபுறமும் குங்குமம் கொட்டுமே, அதுதான் கலப்பை பிடித்த அவருக்கு களைப்பு நீக்கும் மருந்து. சில நேரங்களில் அவர் தனக்குத்தானே பேசிக்கொள்வது மாடுகளோடு பேசுவது போலவும், மாடுகளோடு பேசுவது தனக்குத்தானே பேசிக்கொள்வது போலவும் தோற்ற மாற்றம் நேரும். அவரோடு பழகி அந்த ஞானம் பெற்றாலொழிய அதை புரிந்து கொள்வது கடினம். ஏலே மொக்கராசு, அழுத்தி புடிடா மேலிய, உழுது வாடானா குண்டக்கா மண்டக்கா கோடு போடுறவன்.